ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பெண்களுக்கு தேவையான 3 முத்தான குறிப்புகளோடு தான் நான் வந்திருக்கேன். நம்ம ரெண்டு நேரமும் பத்தி ஏற்றி வைக்கிறோம். அந்த பத்தி கொஞ்ச நேரத்துலேயே அப்படியே நீத்து போயிடும். பத்தி ரொம்ப நேரம் நின்று நீண்டு எரியணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்க இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக ரோஸ் வாட்டரில் ஒரு பஞ்சில் நனைச்சிக்கோங்க. அதை எடுத்து இந்த பத்தியில் முழுசாக நனைச்சிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஈரம் இருக்கிற மாதிரி அப்படியே தடவி விட்டுக்கோங்க. இப்படி செய்கிறதுனால நம்ம ஏற்றி வைக்கிற பத்தி ரொம்ப நேரம் நின்று எரியும். பன்னீரில் நாம் டிக் பண்ணியிருக்கிறதுனால வாசமும் ரொம்ப சூப்பராக இருக்கும். காலை நேரத்தில் இந்த மாதிரி செஞ்சு வைக்கிட்டு நம்ம வேலை பார்க்கும்போது மனசுக்கு ரொம்பவே இதமாக இருக்கும். மைல்டாக அந்த வாசம் நம்ம மூக்கில் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம காலையிலே வேலை பார்க்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்ததுனாக்கா செஞ்சு பாருங்கள். இன்னொரு ஐடியா என்னென்னா, நம்ம விளக்குக்கு ஏற்றுற எண்ணெய் வந்துட்டு அதில் வந்துட்டு ஜவ்வாது கொஞ்சமாக சேர்த்து வைங்க. நம்ம யூஸ் பண்ணுற தீபம் ஏற்றுற எண்ணெய், குங்குமம் இது ரெண்டுத்துலேயுமே கொஞ்சமாக ஜவ்வாதை கலந்து வைக்கும்போது நல்ல ஒரு மணமாகவும் இருக்கும். இதை நாம் குங்குமத்தை நாம் நெத்தியில் இட்டுக்கிறதுனால நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். எண்ணெயை நாம் ஊற்றி தீபம் ஏற்றும் போது நல்ல நறுமணம் வரும். இதையும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஷார்ட்ஸ் வீடியோ நான் நிறையவே போட்டுட்ருக்கேன். நிறைய ஆன்மீக தகவல், வீட்டுக்கு தேவையான பெண்களுக்கு தினமுமே பயன்படுற வகையில் உள்ள குறிப்புகள் எல்லாமே நான் நிறைய போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் என்னோடய வீடியோவை பாருங்கள். அடுத்து இந்த மெத்தடில் நீங்கள் வெண்டைக்காயை வெட்டினீங்கன்னாக்கா எவ்வளோ வெண்டைக்காய் வேணாலும் வெட்டிக்கலாம். ஒரு லப்பர் பேண்டை போட்டுக்கோங்க. காம்பை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணிங்கனாக்கா எவ்வளோ வெண்டைக்காய் வேணாலும் பொரியலுக்கு கொஞ்ச நேரத்துலேயே நம்ம வெட்டி முடிச்சிடலாம். இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.